என்ன வளவன், மாநில அரசுக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அதாவது இது படுத்தே விட்டார் ஐயான்னு ஒரு இது சொல்லுவாங்கல்ல, நம்ம ஆளுநர் அவர் இருந்துட்டு போட்ட அவருடைய அறிக்கையை தான் அப்படி பார்த்தா எங்களுக்குள்ள நீங்கள் தான் மூட்டி விடுறீங்க, ஸ்டாலின் அவர்களுக்கும் எனக்கும் என்ன பகை, நாங்கள் என்னைக்கு அப்படி இருந்தோம் அப்படின்னுட்டு ஒரு ரெண்டு பக்கம் அறிக்கை. திடீர்னு நம்ம கவர்னர் இப்படிலாம் பேச மாட்டாரே அப்படின்னு பார்த்தா அதில் போட்டிருக்கு.
சட்டமன்றத்திலேருந்து தெரிச்சு ஓடுனதெல்லாம் மறந்துட்டார் போல இருக்கு.
அதுலேருந்து தொடங்கி இப்போ வரைக்கும் இன்னமும் வரைக்குமே அவர் போய் ஜெக்தீப் தன்கரை சந்திச்சுட்டு வந்தப்போ நீங்கள் சொல்லிட்டு போய் இருந்திருக்கலாமே, ஜெக்தீப் தன்கரை இது வரைக்கும் கூப்பிடாம இப்போ ஏன் கூப்பிட்றீங்கிறதெல்லாம் விட்டு அதில் ஒரே வார்த்தையில் அவர் போட்டு முடிச்சிட்டார்.
ஆ
என்ன அப்படின்னா, பல்வேறு ஊடகங்களில் போடுறாங்களாம், சில ஊடகங்களில் தவறான செய்தி உண்மைக்கு புறம்பானதாக தவறான எண்ணத்தோடு பரப்பப்படுகிறதாம்.
ஓ
என்னன்னா ஆளுநருக்கும் அரசுக்கும் அதிகார மோதல் அப்படின்னு ஊடகங்கள் பொழுது போகாம வேற வேலை இல்லை இல்லை அதனால வேற நியூஸ் வேற கிடையாது.
வேற வேலை இல்லை, வேற நியூஸே இல்லை ஊடகங்களுக்கு.
அதை விட்டுட்டு கவர்னர் ஆர் என் ரவிக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் ஐயோ இப்படி ஆகி போச்சே இவர் சீண்டிட்டாரேன்னு நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம்னெல்லாம் அங்கே பேசியிருக்காப்புல. ஒருவேளை சோஷியல் மீடியா இம்பேக்ட் இல்லை அது அந்த அளவுக்காக போயிருக்கு அப்படிங்கிறதையும், அதாவது இது இவருடைய ஸ்டைலே கிடையாது, பேட்டர்னே கிடையாது.
ஒரு கேள்வியாக இருக்கு.
இல்லை இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை இனிமேல் கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படிங்கிறத மேலேருந்து சொல்லிவிட்டாங்களா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் வந்து தன்கரை கூட்டு வர்றது அப்படிங்கிறத வந்து மோடி அரசாங்கமோ இல்லை அது அமித்ஷாவோ எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. நீங்கள் ஒரு கேங்கு சேர்த்தாதீங்க. ஏற்கனவே அவர் வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்னராக இருந்து அவர் பண்ண அட்டூழியங்களால் பல பஞ்சாயத்துகள். இப்போ இவர் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு பில்லை பாஸ் பண்ணாமல் இருந்து உச்சநீதிமன்றம் வந்து ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் தேவையில்லாமல் பஞ்சாயத்து உருவாக்கிட்டு இருக்கீங்க. இந்த பஞ்சாயத்து வந்து பேன் இண்டியா முழுக்க இப்போ ரவினால இன்னைக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய மிக மோசமான பாதிப்பு என்ன அப்படின்னா, பஞ்சாப், கேரளா, வெஸ்ட் பெங்கால் எல்லாரும் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நிற்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஆதரவாகவும் சுப்ரீம் கோர்ட் நிற்கிது. இப்போ இந்த பிரச்சனையை தேவையில்லாமல் கிளப்புற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதை பொருட்படுத்தாமல் இவ்வளோ நாளாக சுற்றிட்டு இருந்தார், இப்போ பொருட்படுத்த வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாருன்னு தான் சொல்லணும்.
இதில் நமக்கு என்ன தோணுதுன்னா, இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரெண்டு மசோதாக்கு கையெழுத்து போட்டார்.
வேக வேகமாக கையெழுத்து விட்டார்.
அது எப்போ வந்துச்சு எப்போ போச்சுன்னா யாரும் விவாதத்துக்குள்ளே வரல, போன வேகத்துக்கு கையெழுத்தாது. ரெண்டு மசோதா வந்துச்சு, அடுத்த நாள் அறிக்கை கொடுக்குறாரு, அரசுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை, நாங்கள் எப்போ அடிச்சுக்கிட்டோங்கிறதெல்லாம் யாருமே எதிர்பார்க்காத பிளாட்.
பிரச்சனை சொல்ல முடியாது. நாங்கள் துணைவேந்தர் மாநாடுக்கு முதலமைச்சரை அழைக்கிறோம்னு கூட சொல்லலாம். என்ன வேணாலும் என்ன வேணாலும் அவர் வந்து பேசுகிற வாய்ப்பு இருக்குது.
அவர் தான் வந்து குடியரசு துணைத் தலைவரோட சேர்ந்து அந்த ரிப்பனை வெட்டணும்னு கூப்பிட்டாருன்னா
பட் சொல்ல சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கலாம்.
அப்படிங்கிற நிலையை நோக்கி தான் நகர்ந்திருக்கு. கவர்னர் மாளிகை இது ஒரு பேக் ஃபுட் அடிச்சிருக்கா இல்லை இதுக்கு பின்னாடி வேற ஒரு விஷயம் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் கவர்னராக வந்த காலத்திலிருந்தே ஒவ்வொரு ஆண்டும் திட்டமிட்டு இதே போல் ஏப்ரல் மேல நாங்கள் நடத்துவோம், இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக இருக்கக்கூடியவர்கள்லாம் கூப்பிட்டுட்டு வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்கும், அந்த மாதிரி தான் இதுவும், நீங்கள் வந்து இதை வந்து தவறாக சொல்லிடாதீங்க அப்படிங்கிற.
அப்போ ஜ தன்கர்லாம் அப்போ வரவே இல்லையே. இப்போ தன்கர் அப்படிங்கிற கேரக்டர் உள்ளே வரும்போது தான் இது பிரச்சனையாக மாறுது. அவர் டெல்லியில் உட்காந்து என்ன பேசினார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உச்சநீதிமன்றத்துக்கு நேர் எதிராக பார்லிமெண்ட்டை வந்து ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு பேசுறாரு. பார்லிமெண்ட் அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்துக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் என்று அவ்வளோ டைலாக் பேசுறீங்களே, நாங்களும் அதானே சொல்றோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்றோம். ஆனால் நீங்க கவர்னருக்கு அதிகாரங்கிறீங்க.
இதே போன வருஷம் இதே தன்கரை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை அதுக்கு முந்தின வருஷம் வெங்கையா நாயுடுவை கூப்பிட்டுருந்தா வரமாட்டேன்னு சொல்லியிருக்க போகிறது இல்லை.
கூப்பிட்டுருக்கலாம், சொல்லியிருக்க மாட்டாரு.
அவர் ரிட்டையர் ஆன பிறகு கூட கூப்பிட்டுருந்தா கூட அவர் வந்துட்டு போயிருக்க போறாரு.
ஆமா,
அன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் உங்களுக்கு தெரியலையா? இல்லை அவர் எக்ஸ் அஃபிஷியோ சான்சலராக சில கிட்டத்தட்ட ஆறு மத்திய பல்கலைக்கழகங்கள் இருக்கு, துணை குடியரசுத் தலைவர் இருக்காரு, அன்னைக்கும் அவர் தான் இருந்தார். ஏன் நீங்கள் கூப்பிடல? அப்போ இப்போ உங்களுக்கு என்ன வருதுங்கிற காரணம் இருக்கு இல்லையா?
கேங் சேர்த்துறாரு அவர் வந்து
கூட்டம் சேர்த்துக்கிட்டு இல்லை அது அப்படிதானா, இந்த தலைவா நீங்கள் வாங்க தலைவான்னு கூப்பிட்டுட்டு வந்து தலைவரை உள்ளே இறக்கி விட்டு இதுக்கான ரோலாங்கிறதும் இருக்குது.
அசிங்கப்படுத்த வைக்க போறாரு.
இதுக்கு நடுவில் பலவிதமான விஷயங்கள். ஏன்னா இந்த கவர்னருக்கு எதிரான அந்த எதிர்வினைகள் இருக்கு இல்லையா, அது பொலிட்டிக்கலி ரொம்ப பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. தாபேதிகா கவர்னரை நாங்கள் ஊட்டியிலே முற்றுகையிடுவோம் அப்படின்லாம் கோவை ராமகிருஷ்ணன் அறிவிச்சிருக்காருங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ஆமா,
கவர்னர் பிரச்சனையில் அதாவது இவ்வளோ நாள் இதில் என்னென்னா கவர்னரே வெளியேறு, கவர்னரே ராஜினாமா செய்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் போய் அவரை பார்த்ததுலேருந்து தன்கர் ராஜினாமா பண்ணணும்னு ஆல் இந்தியா லெவலில் ஒரு நியூஸாகவும் அது போகிற லெவலுக்கு மாறி போச்சு. இவர் போய் அவரை உள்ளே இழுத்து விட்டு இந்த வடிவேல தலையில் யாராவது கையை வைக்கிறதுக்கு மாற்றி விடுறதுக்கு வெயிட் பண்ணுவாப்ல, அந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆ மாற்றி வர்றது அது மாதிரி பண்றாரு. இல்லை, துணைவேந்தர் மாநாடு அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியான விஷயம். இப்போ துணைவேந்தர் மாநாட்டுக்கான ஏற்பாட்டு செலவுகளை மாநில அரசாங்கம் தான் செய்ய போகுது. துணைவேந்தருக்கு சம்பளமே மாநில அரசாங்கம் தான் கொடுக்குது. பல்கலைக்கழகங்களை உருவாக்குறது மாநில அரசாங்கங்கள் தான். சிண்டிகேட்ஸாக இருக்கட்டும், மற்ற நிர்வாக செலவுகளாக இருக்கட்டும், கரண்ட் பில் கட்டுறது வந்து டீ காப்பி குடிக்கிற வரைக்கும் கவர்னர் மாளிகையிலிருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் மாநில அரசாங்கங்கள் நிறையா செலவு பண்ணுது. நீங்கள் வந்து இது எதையுமே மாநில அரசாங்கத்தை பொருட்படுத்தாமல் நான் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் வேதனையாக இருக்குது. இப்போ நீ இவர் போய் ஊட்டியில் மாநாடு நடத்த போகிறாரு. அந்த மாநாட்டுக்கு கரண்ட் பில் இருந்து காப்பி, சாப்பாடு, பக்கோடா கிக்கோடா எல்லாம் வாங்கியிருப்பாங்க இல்லையா? சமோசா தான் வாங்குவாங்களோ, பானிபூரி, சமோசா, இது எல்லாத்துக்கும் காசு யார் கொடுக்க போகிறது? மாநில அரசாங்கம் தான் கொடுக்க போகுது. நீங்கள் இதெல்லாம் செய்வீங்க மாநில அரசாங்கத்துடைய காசில். ஆனால் மாநில அரசாங்கத்துக்கு சார்பாக வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்க மாட்டாங்கிறதா வருத்தமாக இருக்குது. தீர்ப்பில் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கு, வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டுக்கு முதலமைச்சர் தான் இறுதி முடிவு எடுக்கணும். அது ஸோ அதனுடைய முடிவு என்ன அப்படின்னா, அப்பாயின்மெண்ட்டை தாண்டி யூனிவர்சிட்டிஸை பொறுத்த வரைக்கும் கவர்னரை விட ஒரு மா மாநில லெஜிஸ்லேச்சருக்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் தான் ரோல் அதிகம் அப்படிங்கிறது தான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லுது.
அதான் தீர்ப்பை தாண்டி தீர்ப்புங்கிறது அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்குன்னு பேசுறதுக்கு வழியே இல்லைங்கிறத நிறுத்திட்டாங்க. அதுக்கு பிறகு நிறைவேற்றப்பட்ட இந்த பத்து மசோதாக்களில் தான் அந்த ஷரத்து இருக்குது. இப்போ என்ன அடிப்படையில் ஒரே கேள்வினா, நியமன அத்தாரிட்டி அப்படிங்கிறது அரசு தான், முதலமைச்சர் அல்லது இணைவேந்தராக இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சராக தான் இருக்கும். ஆப்வியஸாக முதலமைச்சரோட பிக்காக தான் இருக்க போதுன்னு வச்சுக்கோங்க.
டெர்மினேட்டிங் அத்தாரிட்டியும் ஆப்வியஸாக கவர்னர் கிடையாது. அப்போ நியமனத்துலேயும் உங்களுக்கு வேலை இல்லை, நீக்கத்துலேயும் வேலை இல்லைன்னா உங்களை எதுக்கு பார்க்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் யாருங்கிற கேள்வி இருக்குது.
அதாவது
ஸோ இதில் so called who you are சான்சலர்னு அவர் சொல்கிறார் இல்லையா, சான்சலருடைய ரோல் என்ன? அது டெஃபினட்டாக இல்லை. ஸோ அப்போ வந்து மாநில அரசாங்கத்துக்கு தான் முழு அதிகாரம் இருக்கும்போது தான் இவர் வந்து மாட்டிக்கிறாரு.
நீங்கள் எப்படி அரசு நிகழ்ச்சிக்கு ஒரு டைட்டுலார் ஹெட்டாக இருந்து செரிமோனியெல்லாம் அவங்கள கூப்பிடணும்னு ஒரு மரியாதைக்கு கூப்பிட்டுட்டு அனுப்பி விடுறாங்களோ அந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ்க்குமே இனிமேல் நீங்கள் அப்படி தான் போய் பட்டம் மளிப்பு விழாவில் வாங்குறவங்களுக்கு மெடலை கொடுத்து விட்டு கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றதோட உங்கள் வேலை முடிஞ்சு போச்சுங்கிறது தான்.
பக்கத்தில் உட்காந்துருக்கணும். மாணவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டியதுதான் உங்கள் வேலையை தவிர மாணவர்களை காயப்படுத்துவது அல்ல அப்படிங்கிறது
மாணவர்களை மகிழ்ச்சி படுத்தினா அங்கே போகாமல் இருந்தா
வருது. ஆக்சுவலி என்ன நடக்குது அப்படின்னா, இது ஏப்ரல் மே எக்ஸாம்ஸு செமஸ்டர்ஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் இயர் அகாடமிக் இயருக்கான அட்மிஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கும். உண்மையிலே சொல்லப்போனால் காலேஜில் பாடம் நடத்துறதை விட வாத்தியார்கள் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். பரீட்சை முடிக்கணும், அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகும், இன்னும் பல ஒர்க்குகள் அங்கே போயிட்டுருக்கும். மாணவர்கள் வந்து பிளேஸ்மெண்ட்டை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து பேப்பர் வேல்யூவேஷன் இது மாதிரி பல வேலைகள் இருக்குது.
கரெக்ஷன்ஸு, பேப்பர் வேல்யூவேஷன் செமஸ்டர் எக்ஸாம்ஸ்க்கானது.
இந்த நேரத்தில் இவர் வந்து இந்த யூனிவர்சிட்டி மையமாக வைத்து இவர் கிளப்பக்கூடிய பஞ்சாயத்துகள் இருக்குல்ல, இது உண்மையிலேயே வந்து மாணவர்கள் செய்யக்கூடிய ஒரு துரோகம் தான். ஒரு பல்கலைக்கழக வேந்தர்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க, ஒரு அகாடமிக்ஸ் வந்து ஸ்மூத்தாக முடிகிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு நான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவேன், chancellor vice chancellor vice chancellor வரணும் அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்னு தெரில.
இதில் ஒரு வகையில் என்ன சொன்னாங்கன்னா, சோஷியல் மீடியா முழுக்க திரும்ப ஒரு கெட் அவுட் ரவிங்கிறத நோக்கி நகர்த்துறாங்க பலரும்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கான பதிவுகள் எல்லாம் பார்க்க முடியுது. இவர் வந்து திட்டமிட்டு இதை ஃபியூம் இதுக்கப்புறம் கொண்டு போக வேண்டாம், ஏன்னா லீகலி இதை சேலஞ்ச் பண்ணுற இடத்துக்கு இப்போ மத்திய அரசு நேரடியாக இமீடியட்டு சேலஞ்சுக்கு போகுமான்னு தெரியல. அதை விட அவங்க யோசிப்பாங்க, உங்களால் தான் இருக்கிற எல்லா கவர்னரும் சிக்க வேண்டியதை தாண்டி குடியரசுத் தலைவர்கள் அவங்க டைம் ஃப்ரேம் போடுற லெவலுக்கு போயிருக்கு.
ஆமாம்.
அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் அங்கே முரண்டு பிடிக்கிறேன்னு பிரச்சனையை அதிகப்படுத்தாதீங்க அப்படின்னுட்டு அநேகமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா லெவல்ல இருந்து இன்புட்ஸ் வந்திருக்குமோ அப்படின்னு பார்க்கப்படுது.
இல்லை, இந்த தீர்ப்புக்கு பிறகு நல்லா கவனிங்க. இந்த தீர்ப்புக்கு பிறகு தன்கர் வந்து ரொம்ப ஒரு போர்ட்ஃபோலியோவுக்கு ஏற்ற மாதிரி பேசலை. அவருடைய பேச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட் சுப்ரீம் பவர்னு சொல்கிறது ஒன்று, நேரடியாகவே உச்சநீதிமன்றத்தை கலாய்க்கிறது ஒன்று. இனிமேல் வந்து ஜட்ஜே வந்து சட்டம் ஏற்றிக்குவாங்களா, அவங்களே எக்ஸிக்யூட்டிவாக இருப்பாங்களா, அவங்களே ஜுடிஷியரியாக இருப்பாங்களா, அவங்களே வந்து லெஜிஸ்லேச்சராக இருப்பாங்களா அப்படின்லாம் அவர் கலாய்க்கிறது போக்கு இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அபத்தமான ஒரு போக்கு. இப்போ இதை மையமாக வச்சு இது மாதிரியான ஒரு டிஸ்கஷனில் தினேஷ் சர்மா பேசுனது இன்னும் ரொம்ப அசிங்கமான பேச்சு. தினேஷ் சர்மா பேசுறது கேட்கும்போது நமக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது.
பாஜக எம்பி
உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வந்து மத கலவரத்தை தூண்டுறாருன்னு அவர் பேசுகிறார். அப்போ ஒன்றுன்னா அது ஒரு பெரிய விவாதமாக மாறுது. அதுக்கு பிறகு இன்னொரு ஆள் அவர் வந்து ஆ தூபே, ரிஷிகாந்த் தூபேவினுடைய பேச்சு இன்னுமே மோசமானதாக இருக்குது.
நிஷிகாந்த் துபே
அப்போ இவங்க எல்லாருமே ஒரே பேட்டர்னில் பேசுகிறாங்க. உச்சநீதிமன்றத்தை டார்கெட் பண்ணி இவங்க எல்லாரும் பேசுறதுக்கு அடிப்படையில் காரணம் என்னன்னா தன்கருடைய அந்த பேச்சு. தன்கருடைய பேச்சுக்கு மையம் எது அப்படின்னா ரவி பண்ண கூத்தால உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு.
தீர்ப்பு.
இது ஒரு பேன் இண்டியா டிஸ்கஷனாக தொடர்ச்சியாக மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் வளவன், எல்லா பத்திரிகையிலையும் நடுப்புக்கு கட்டுரை.
இது குறித்து டிஸ்கஷன் நடந்துகிட்டே இருக்கு, எடிட்டோரியல்ஸ் எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கு பேன் இண்டியா முழுக்க.
எடிட்டோரியல்ஸ் எழுதப்படுகிறது, டிபேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு.
ஸோ அப்போ இது எல்லாம் தான் அவங்கள பயப்படுத்து
இதுல ஹைலைட் என்னன்னா, இந்த தீர்ப்பு மோசம் இல்லை இது செட் ஆகலைங்கிற வாய்ஸஸ் ரொம்ப கம்மியாகும், ரொம்ப ஃபீபிளாகவும், நீங்கள் வந்து லால இருக்கக்கூடிய அல்லது லீகல் ப்ராக்டிஸில் இருக்கக்கூடியவர்களே கூட கொஞ்சம் யோசிச்சு கேல்குலேட்டடாக தான் வேர்ட்ஸையே பயன்படுத்துகிறாங்க.
கம்மியும் பயன்படுத்துறாங்க. ரெண்டாவது, இது ஹிஸ்டாரிக்கலான தீர்ப்பு, இது ஏன் கொண்டாடப்படலன்னு எழுதிக்கிட்டு இருக்கான்.
ம்
கேசவானந்த பாரதி கேஸ் மாதிரி இது ஒரு பொம்மை கேஸ் மாதிரி இது ஒரு மிகப்பெரிய மைல்கல், இது இது ஏன் கொண்டாடப்படலைன்னு நல்லா எழுதுறான்.
எஸ்ஆர் பொம்மை கேஸ் மாதிரி
ஏன் இதை வந்து போற போக்கில் விட்டுட்டு போறாங்க? முக்கியமான கேஸ் RN Ravi பண்ண கூத்தால உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இந்திய வரலாறுல இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம்னு ஹிந்து பத்திரிகை நடுப்பக்க கட்டுரைகளா வந்துகிட்டு இருக்கு. இதை செலிப்ரேட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கும். இதை வந்து நம்ம வந்து உண்மையிலேயே ரீகன்சிடர் பார்க்கணும், இது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிற இடத்துல அவன் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கான். ஆனா இவருக்கு வந்து இதை எதுவுமே புரிஞ்சுக்காம இவர் வந்து பேன் இண்டியா முழுக்க ஒரு கலவரத்தை வந்து தூண்டி விட்டுட்டு இருக்காரு. எல்லா பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், எல்லா வந்து ஜட்ஜஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து நேர் எதிராக பாஜகவுக்கு வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. செல்லமேஸ்வர் பேசியிருக்காரு, அவர் வெளிப்படையாக கேட்குறாருல கூட்டத்தில், ஏன் இப்போ என்ன பிரசிடென்ட்டுக்கோ கவர்னருக்கோ ஏன் வந்து ரூல்ஸ், அதாவது டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குன்னு அவர் கேட்குறாரு.
கேட்குறாரு.
பிரசிடென்ட்டும் கவர்னரும் ஒன்றும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் கிடையாது, இன்டைரக்டாக எலக்டோரல் காலேஜால் வந்துடுவாங்க.
இன்டர்னல் கிடையாது. பிரசிடென்ட் கூட டு அன் எக்ஸ்டென்ட் எலக்டோரல் காலேஜ்குள்ள வராங்கன்னு வந்தால் கூட டிஸ்கிரிஷன் அந்த அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஏ ஆ ஒரு எலக்டோரல் காலேஜுக்குள்ளே வர்றாங்க. ம் அப்போ கவர்னர்லாம் மக்களை வாழ்நாளில் அவர் யார், கவர்னர் ரவி அவர்கள் மக்களை சந்தித்திருக்க மாட்டார். அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் இருக்க வரைக்கும் ஒரு பேரோக்ராட்டாகவே இருந்துட்டு வாழ்ந்துட்டு அவர் இதுக்கு ஒரு பிராமண சமூகத்திலேருந்து வந்திருக்காரு. அவர் ஒரு பேரோக்ராட்ஸு, ஒரு சோசியலாகவும் சரி ஒரு பொலிட்டிக்கலாக நிர்வாக ரீதியாகவே ஒரு இடத்துல இருந்து வர்றாரு. அவருக்கும் மக்களுடைய ஃபீலிங்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து லெஜிஸ்லேச்சரோட பவர் என்ன, பீப்புள் டெமோக்ரஸினுடைய பவர் என்ன, ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸோட டெமோ பவர் என்ன, இதை எதையுமே பொருட்படுத்தாமல் நான் தன்னிச்சையாக செயல்படுறேன் அப்படின்னு சொல்றது தவறு அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இந்தியா முழுக்க விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் வந்து ரவி வந்து இனிமேல் எதுவும் பண்ணாத, நீ பண்றது எல்லாமே எங்களுக்கு டேமேஜ் ஆகுது, தயவு செஞ்சு அமைதியாரு.
எனக்கு என்னன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா நேற்றைக்கு இதே நேரத்தில் கவர்னர் மாளிகை ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இது பண்ணுது. இந்த நாட்கள் அடுத்த ரெண்டு நாள் வைஸ் சான்சலர்ஸோட கான்ஃபரன்ஸ் இருக்கு,
ரெண்டு மசோதா சைனு.
மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் வந்து தொடங்கி வைக்க அவர் வந்து ஒப்புதல் இசைவு தெரிவித்திருக்கிறார், அதனால எல்லாரும் தவறாம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நேற்று போட்டீங்க. அந்த சமயத்துல அதுலேயே ஒரு வார்த்தையை சேர்த்து இதுல அரசோடு இணைந்து தான் நாங்கள் பண்றோம்னு ஒரு வார்த்தையை சேர்க்கல. அப்போ நேற்று வரைக்கும் உங்களுடைய மைண்ட் செட் வேறவாக இருந்ததாங்கிற கேள்வி இருக்கு. இதுக்கு ஒன்பது நாளைக்கு முன்னாடி தான் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்றைக்கு நீங்க ஒரு அறிக்கை விடுறீங்க, இதுதான் சமூக நீதி மன்னா அப்படின்னுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பக்கம் வரைக்கும் போன ஒரு நீண்ட அறிக்கையை கொடுக்குறீங்க.
இல்லை, எனக்கு என்னன்னா அவர் இந்த அளவுக்கு பம்புறதுக்கான காரணம், வைஸ் சான்சலர் யாரும் நாளைக்கு வராமல் போயிட்டாங்கன்னா, யாருமே உள்ள சீட்டு காலியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் வந்து லைட்டாக பிட்ட போகிறாரு. நம்ம நம்மளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, மீடியா தப்பாக சொல்கிறாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு போகிறாரு.
ஏன்னா
இதோட நேஷனல் டிபேட்டாக மாறிடும். வைஸ் பிரசிடென்ட் வந்து கவர்னர் இருந்து விசிஸ் வரல அப்படின்னா மிகப்பெரிய நேஷனல் டிபேட்டாக மாறிடும்.
ஏன்னா ஆறு நாளைக்கு முன்னாடி தான் முதலமைச்சர் கூட்டம் கூட்டியிருக்காரு.
ஆமாம்
அதில் எல்லாரும் போய் அட்டன் பண்ணியிருக்காங்க. பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு, இன்புட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. விசிஸ் வந்து அதாவது அவங்க அவங்களுக்கு வேற வழி இல்லைங்கிற நிலையில தாண்டி கம்பிட்டன்ட் அத்தாரிட்டி முதலமைச்சர் தான், அரசு தாங்கிறத அன்னைக்கு போய் அட்டண்டன்ஸை கொடுத்து ஏற்றுக்கிட்டு வந்துட்டாங்கங்கிற பாயிண்ட் இருக்கு.
ஆமாம்
அப்ப தனக்கு ஏற்படக்கூடிய ஒரு அவமானத்தை தடுப்பதற்கான முயற்சியா அவருக்கு ஆகிறத விட இப்ப தன்கர் அவர்களுக்கு இங்கே எத்தனை பல்கலைக்கழகம் இருக்கு, என்ன ஏதுன்னு தெரியாது.
ஆ அதான் முக்கியமான வேலையாக இருக்கும். ஆமாம்
நீங்க ஒரு கவுண்ட்டுக்கிட்ட யாரையுமே வேணாலும் உட்கார வைக்க முடியாது, அந்த பிரச்சனையும் இருக்கு.
இருக்கு.
ஏன்னா அவங்களுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு கான்ஃபரன்ஸ் கூடுகை மாதிரி இருக்கு அப்படின்னா டிஸ்கஷன்ஸு பேனல்ஸ் எல்லாம் போதுன்னு வச்சுக்குவாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ண போறாங்க,
இல்லை கட்சி கூட்டம் மாதிரி பீகார்லேருந்து ஆள் கூட்டுற முடியாது,
அங்கேருந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவருக்கு பதிலாக இவர்னு நீங்கள் போட்டு யாரோ ஒருத்தரை உட்கார வச்சு உங்க இவங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க, கல்வியாளர்கள்னு பல பேர் இது வலதுசாரிகள் வந்து பேசிட்டு போவாங்க.
பண்ண முடியாது.
அதுக்கு ஒரு தனி டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்கள இங்கே ரிப்ளேஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் அவர்கிட்ட குறைஞ்சபட்சம் இருக்கிற வைஸ் சான்சலர் அறிமுகப்படுத்த அவர் கேட்டாருன்னா ஒரிஜினல் பேரை சொல்லணும், என்ன யூனிவர்சிட்டி சொல்லணும். ஆளை மாற்றி விட்டால் நீங்கள் மாட்டிப்பீங்கிறத தாண்டி தமிழ்நாடு மீடியா முடிச்சு விட்ருவாங்களே.
ஆமாம் ஆமாம்
இத்தனை பேர் வரல, இத்தனை பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ பேர் வராமல் போனதுக்கு என்ன காரணம்னா அந்த வைஸ் சான்சலர்கிட்டே போய் பைட்டை போட்டு அந்த மாதிரிலாம் ஆச்சுன்னாங்கிறதுனுடைய பேக் ஃபயராங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நாளைக்கு தொடங்கி வைக்க மட்டும்தான் வர்றாரு. இப்போ ரெண்டு நாள் மூணு நாள்னா முதல் நாள் வரலனாலும் அடுத்த நாள் கூட்டம் கூட்டிடுச்சுன்னு கூட அவர் காட்ட முடியும். ஜெகதீப் தன்கர் நாளைக்கு வந்து தொடங்கி வச்சு உரையாற்றிட்டு அவர் போக போகிறாரு. அவர் என்ன நாளைக்கு பேச போகிறாருங்கிறதையும் நம்ம வர ரொம்ப முக்கியமானதாக பார்க்க வேண்டியிருக்கு.
ரொம்ப முக்கியமான விஷயம்.
அஃப்கோர்ஸ் ரெண்டு நாள் இருக்குது. ஆனால் அவர் பேசக்கூடியது திரும்ப, ஏன்னா நேற்று அவர் முதல் நாள் வந்து ராஜ்யசபாக்கான இன்டர்ன்ஸ் கிட்ட அந்த சூப்பர் பார்லிமெண்ட்டு மிசைல் அட்டாக்னு பேசினார்.
ஆமாம்
அடுத்தது நேற்றைக்கு டெல்லி யூனிவர்சிட்டியில் போய் அங்கே பேசி வச்சிருக்காரு. திரும்ப இதே மாதிரியான கேள்விகளை இதை விட இன்னும் ஷார்ப்பாக பல வேலைகளை அவர் நகர்த்தி விடுறாருங்கிறதையும் பார்க்க முடியுது. அப்போ அவர் மூன்றாவது இங்கே வரும் பொழுது, அதாவது எந்த லேண்ட்ல இருந்து போராடி கவர்னருக்கான விஷயங்களை ஃப்ரேமை போடக்கூடிய ஒரு ஹிஸ்டாரிக் ஜட்ஜ்மெண்ட் வாங்கினாங்களோ, இங்கே வந்து அவர் என்னத்தை விதைக்க போறாருங்கிறது மூணாவது விஷயமா மாறப்போகுது.
தீர்ப்பு.
அஃப்கோர்ஸ் அவர் ப்ரெஷர்லாம் எடுக்க போகிறது இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய கான்ஸ்டியூட் பஸ்ஸில் இருக்கும்போது இன் ஜென்ரல் பெரும்பாலும் எடுக்க மாட்டாங்க. அப்படி இல்லைனாலும் அவர் பேசக்கூடியது அப்படிங்கிறது ஆனார் போகும்போது தான் கூடுதல். அவர் வர்றது முதல்ல நம்ம கவர்னருக்கு சிக்கலா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆமாம்
இப்போ இந்த கவர்னருடைய பின்வாங்குதல், அதாவது இப்போதைக்கு அது வந்து டெம்பரரியாக பர்மனெண்ட்டாக நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு.
நோக்கம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தன்கர் வரும்போது நம்ம அவமானப்படக்கூடாது அப்படிங்கிற தான் அவர் இப்படி பண்றாருன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
வெறும் அவருக்கானது தானா, இல்லை நீங்கள் இனிமேல் நீங்கள் எதிராட்டம் ஆட வேண்டாம், நாங்கள் ம மாநில தலைவரை வச்சே பார்த்துக்குறோம் அப்படின்னு ஒரு வேளை கவர்னரை டோன் டவுன் பண்ணுற வேலையை மேலேருந்து டெல்லியே பண்ணியிருக்கோங்கிறதையும்
மேபி மேபி தேர்தல் வரப்போகுது, கவர்னர் என்ன பண்ணாலும் அது எலக்டோரலையும் பாதிப்பு ஏற்படுத்தும்.
உங்களால் நீங்கள் டிஎம்கேக்கான ப்ளஸ் ஃபேக்டராக போயிடக்கூடாது. நீங்கள் கம்மு கம்முன்னு இருங்க, வர்றதை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துக்கோங்க, மற்றபடி நாங்கள் இடியோ அதை வச்சு இல்லை வேறு பக்கம் போகிறது, ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்து அட்டாக் பண்ணுறது, இந்த வேலைகளை நாங்கள் தனியாக பார்த்துக்குறோங்கிற அசைன்மெண்ட்டாகவும் மாறி இருக்குமோ?
அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா இன்னும் இன்னும் ரெண்டு மூணு நாளில் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே என்னென்ன நியூஸு, கவர்னர் என்னென்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத வச்சு தான் பார்க்கணும். இல்லை பாஜக கவர்மெண்ட் நேரடியாகவே இடியை வச்சு அடுத்தடுத்த திமுகவை சார்ந்த ஆட்களை என்னென்ன நெருக்க போகுது அப்படிங்கிறத வச்சு தான் இவங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவே நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த இந்த இஷ்யூ வரும்பொழுது முதலமைச்சர் தபால்காரர் போஸ்ட்மேன்னு சொன்னதும் இஷ்யூ ஆனபோது சு வெங்கடேசன் தான் கேட்டார், நயினார் இது எதுக்கு கண்டிக்கிறாரு, ஆக்சுவலாக நயினார் தான் ரொம்ப கோவப்படணும், கமலாலயத்தில் இருந்துட்டு நான் பேச வேண்டியதெல்லாம் நீங்கள் ஏன் ராஜ்பவன்ல இருந்து பேசுறீங்க, அந்த வேலையை நான் பார்க்கணுங்க நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு உங்களுக்கு காம்படிட்டராக இருக்காருன்னு நீங்கள் தான் அவரை வந்து அமைதியாக்கணும், முதலமைச்சர் சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமாம்
அண்ணாமலைக்குமே கூட காலத்தில் அவர் அடிக்கடி ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஸ்கோர் பண்ணிடுவார்.
ஆமாம் ஆமாம் இவர் இவர் பாஜக தலைவரால் அவர் பாஜக தலைவரான்னு தெரியாது.
இது இருந்தது. இப்போ நயினார் மாதிரியான ஒரு பர்சன் புதுசாக ஹேண்டில் பண்ணும்போது அது எப்படி போகுதுங்கிறதையும் பார்க்கணும்.
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நான் குறிப்பாக தன்கர் என்ன பேச போகிறாரு, அதுக்கு பிறகு இந்த மாநாட்டில் ரவி என்ன பேச போகிறாரு,
இந்த அறிக்கைக்கு பிறகும் வைஸ் சான்சலர்கள் வருகிறார்களா?
ஆ இந்த அறிக்கைக்கு பிறகு வைஸ் சான்சலர் வருகிறார்களா என்னன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.